அருணின் கிராமமே கொண்டாடும் மாரியம்மன் கோவில் திருவிழா. ஊரே வண்ண விளக்குகளாலும் பன்னீர் வாசனையாலும் நிறைந்திருந்தது. அருண் தன் அத்தை மகள் காவேரியை காண ஒரு மூலையில் காத்திருந்தான். சின்ன வயதிலிருந்தே இருவரும் சண்டையும் சமாதானமுமாக வளர்ந்தவர்கள். அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைப்பதுதான் இரு குடும்பத்தினரின் கனவும். காவேரி தலையில் மல்லிகைப்பூ, கழுத்தில் தங்கச் சங்கிலி மின்ன சிவப்பு பாவாடை தாவணியில் கூட்டத்தை கிழித்து கொண்டு அருணை நோக்கி வந்தாள். அவள் கண்களில் இருந்த பிரகாசம் 1000 பாலாஜி பட்டாசுகளை விட தீவிரமாக இருந்தது. அருண், ஏய் காவேரி, ராணி மாதிரி அலங்காரம் பண்ணிருக்கே, எங்க போயிட்டு வர? காவேரி சிரித்துக்கொண்டே, அதுக்கு நீ என் கூட இல்லன்னு கோவிச்சுக்கிட்டு சாமி கிட்ட என் மாமாவுக்கு நல்ல புத்தி கொடுக்க சொல்லி வேண்டிக்கிட்டு வரேன். அருண் அவள் கையை பிடித்து மெதுவாக இழுத்து கூட்ட நெரிசலில் அவளை தன் அருகில் நிறுத்திக் கொண்டு, ஏ புள்ள, என் மொற பொண்ணு நீ, உன்னை பத்தி நான் எப்பவும் மறப்பேனா? காலா காலத்துக்கும் நீ எனக்குதான். இந்த கோயில சுத்தி வர்றப்ப என் மனசையும் சுத்தி பாக்குறியா? உனக்காக தான் இந்த அருண் உசிரோட இருக்கான். காவேரி வெட்கத்தில் தலைகுனிந்தது. அவர்களின் காதல் திருவிழாவின் கோலாகல பின்னணியில் ஊரே அறியாத ரகசியமாக மலர்ந்தது. இருவரும் ஒன்றாக சேர்ந்து பலகார கடையில் ஜிலேபியும் பஞ்சு மிட்டாயும் சாப்பிட்டனர். அருண் திருவிழா முடிவதற்குள் அவளுக்கு ஒரு மரபொம்மையை பரிசளித்தான். அடுத்த நாள் அதிகாலை. சூரியன் இன்னும் முழுதாக உதிக்கவில்லை. வயல்வெளியில் பணி செய்ய போன காவேரிக்கு உதவ அருண் அங்கே காத்திருந்தான். ஈரமான மண்ணின் வாசனையும் பச்சை பயிர்களின் அழகும் அவர்களை சுற்றியிருந்தது. காவேரி களை பிடுங்கிய வரை, நேத்து ராத்திரி ஏன் சீக்கிரமா போயிட்ட? உன் கூட இன்னும் கொஞ்ச நேரம் பேசணும் போல இருந்துச்சு. அருண் காவேரிக்கு அருகில் அமர்ந்து தன் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு, காவேரி என் மாமியே, நம்ம கல்யாணம் எப்போன்னு பெரியவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க போல. எனக்கும் இந்த காத்திருப்பு தாங்கல. பாரு, இந்த பச்சை வயல் மாதிரி நம்ம வாழ்க்கையும் செழிப்பா இருக்கணும். நீ எனக்கு கொடுக்க போற பச்சை மண்ணு இந்த ஊரையே வளமாக்கும். உனக்காக தான் இந்த பூமியில பொறந்திருக்க. அவர்கள் எதிர்காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது அருண் அவளுக்கு தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸ் வைத்திருந்தான். அவன் தன் சட்டை பையிலிருந்து ஒரு சிறிய அழகான வெள்ளி மூக்குத்தியை எடுத்து காவேரியிடம் கொடுத்தான். இத நீ போட்டுக்க, இதை விட பெரிய தங்க மூக்குத்தி உனக்கு சீக்கிரமே போட்டு விடுவேன். ஆனா இத நீ போட்டுக்கிட்டா நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு இந்த வயல் பூமிக்கு சொல்லிடலாம். காவேரிக்கு கண்ணில் நீர் கோர்த்தது. அது ஆனந்த கண்ணீர். அவள் அந்த மூக்குத்தியை ஆசையுடன் அணிந்து கொண்டாள். இருவரும் ஒருவரையொருவர் ஆழமாக பார்த்து தங்கள் காதலை சம்மதிக்கும் வகையில் ஒரு புன்னகையை பரிமாறிக்கொண்டனர்.
சந்தோஷம் சில நாட்கள் மட்டுமே நீடித்தது. அருணின் மாமனாருக்கு, அதாவது காவேரியின் அப்பாவுக்கு, நகரத்தில் நல்ல வேலையில் இருக்கும் ஒரு பணக்கார மாப்பிள்ளையின் வரன் காவேரிக்கு வந்தது. சொந்தக்காரர்களுக்குள் சலசலப்பு. காவேரியின் அப்பா அருண் மேல் அன்பாக இருந்தாலும் தங்கள் மகளின் எதிர்காலம் பணக்கார வீட்டு மருமகளாக இருந்தால்தான் செழிக்கும் என்று நம்பினார். அருணின் ஏழ்மை அவர்களின் காதலுக்கு சுவராக நின்றது. அருண் வீட்டுக்கு வந்த காவேரியின் அப்பா அருணின் மன்னையிடம் சண்டையிட்டார். காவேரியின் அப்பா, சின்ன வயசுல பேசி வச்சதுக்காக என் புள்ள வாழ்க்கையை வீணாக்க முடியாது. அருணுக்கு என் புள்ளிய கட்டி கொடுக்கறது என் முடிவில்ல. அருண் அந்த சண்டையை கேட்டு அதிர்ந்து போனான். காவேரி அருணை தேடி ஓடி வந்தாள். அவள் கண்களில் கண்ணீர். காவேரி, அருண் மாமா, என்னால உன்னை விட்டுட்டு போக முடியாது. நீ என் ரத்தம், என் உசுரு. அருண் மனம் உடைந்து போய், என் மாமியே, நீ எதுக்காக பயப்படணும்? நான் உனக்காக எதையும் செய்வேன். என் உசுர கொடுத்து இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன். நீ தைரியமா இரு. தன் நண்பர்களுடன் சேர்ந்து இரவு பகலாக உழைத்து தன் நிலத்தில் அதிக மகசூலியீட்டி பெரிய கடன்களையும் அடைத்தான். அதே சமயம் காவேரியின் அப்பா பேச இருந்த மாப்பிள்ளை வரதட்சணை அதிகமாக கேட்டதால் அந்த பேச்சு நின்று போனது. அருணின் உழைப்பையும் காவேரியின் காதலையும் பார்த்த அவர்களின் அப்பா மனம் முருகி போனார். ஒரு நாள் அருண் வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது காவேரி புன்னகையுடன் அவனிடம் வந்தாள். காவேரி, ஏ மாமா, என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவன் இவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யலாமா? அருண் சிரித்துக்கொண்டே, உனக்காக தான் புள்ள இந்த உழைப்பெல்லாம். என் மொற பொண்ணு, நீ என் கூட இருந்தா இந்த கல்லையும் மண்ணையும் தங்கமா மாத்துவேன். அருணின் உழைப்பும் மாறாத காதலும் வென்றது. அடுத்த வாரமே இரு குடும்பத்தினரும் பேசி திருவிழா நடந்த அதே கோவிலில் திருமணம் பேசி முடித்தனர். அவர்கள் திருமணம் வெகு விமரிசையாக நடந்தது. சோகம் நீங்கி காதலும் உழைப்பும் நிறைந்த மகிழ்ச்சி அவர்கள் வாழ்வை நிறைப்பது. அந்த பச்சை வயல்வெளி அவர்கள் காதலின் சாட்சியாக என்றும் செழித்து வளர்ந்தது. இந்த காதல் கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.